யாழ்ப்பாணம் அரியாலை மலர்மகள் வீதியை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி Gelsenkirchen வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லையா பரமேஸ்வரன் அவர்கள் 19/8/2024 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லையா மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகனும், ரஞ்சனி அவர்களின் அன்பு கணவரும், பகிர்தா, திவ்யா, சிவனுயன் ஆகியோரின் அன்பு தந்தையும், தீபன், விஜய், ஐஸ்வர்யா ஆகியோரின் அன்பு மாமனாரும், தனுஷ், அஸ்விகா, ஜெனிஸ், ஜோயலின், எதித்தி, மிலன், சியா ஆகியோரின் அன்பு பேரனும், மௌனாம்பிகை, காலம் சென்ற கேதீஸ்வரன், லோகேஸ்வரன், சாந்தினி, பாமினி, அருளேஸ்வரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், சண்முகராசா, தயாநிதி, சுபாஜினி, காலம் சென்றவர்களான சரவணமுத்து, தர்மகுலசிங்கம், நாகராணி, உதயராணி, கணேசலிங்கம், சாந்தினி மற்றும் செல்வராணி, ஜெயராஜ், ரவி, காலம் சென்ற ரேனாத்தா, வாணி, பரமேஸ்வரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.